இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ், அதில் மணி என்பவர் ஒரு குழுமத்தை வைத்து நடத்தி வருகிறார். அதாவது பசுமை தாயகம் நம்மாழ்வார் அவர்கள் வழியில் விதைகளை வைத்து மரக்கன்றுகளை உருவாக்கி அதை விநியோகம் செய்வது இலவசமாக அதை நடத்தி வருகிறார். அதுக்கு நல்ல வரவேற்பும் உள்ளது. அந்த குழுமத்திலிருந்து ஒரு தகவல் வந்தது. அதை நான் பார்த்தேன். அது என்ன தகவல் என்றால், ஒரு இஸ்லாமியர், அவருக்கு சொந்தக்காரர் யாருக்கோ அந்த B Negative இரத்த வகை வேண்டும் என்று. B Negative இது ஒரு அரிதான குரூப், Rare group என்று சொல்வார்கள். நான் முதல் முறை செய்த பொழுது அப்பொழுதுதான் எனக்கு தெரிய வந்தது. அதுவும் இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸில் தான் எனது இரத்தத்தின் வகை B Negative என்று. அதன் பிறகு ரயில்வே ஹாஸ்பிட்டல், அப்புறம் GH general hospital, அந்த இரண்டு இடத்திலுமே இரண்டு முறை நான் இரத்தத்தை கொடுத்துள்ளேன். அதன் பிறகு எனக்கு சொன்னார்கள், இனிமேல் யாருக்கும் நீங்கள் இரத்தம் கொடுக்காதீர்கள், உங்களுக்கே இரத்தம் தேவைப்பட்டால் அங்கே முன் வருபவர்கள் இருக்க மாட்டார்கள், ஆதலினால் நீங்கள் வேறு யாருக்கும் உங்கள் இரத்த தானத்தை செய்யாதீர்கள் என்றுதான். அதனால் அவர்களுக்கு நான் எழுதினேன், இது ஒரு Rare group, என்னால் அதை கொடுக்கிறது சாத்தியமில்லை என்று. இதுபோல் இன்னொன்று வகை இருக்கிறது, A1B இல்லை A1H positive என்ற ஒரு வகையும் இருக்கிறது. அந்த வகையுமே Rare group தான். அதுவும்லாம் ஒரு 1,00,000 பேரில் ஒருவருக்கு தான் கிடைக்கும். அதுவும் வெரி ரேரஸ்ட் குரூப். ஏன்னா பல விஷயங்கள் இருக்கிறது. நாம் எளிதாக நினைக்கிறோம் இரத்த தானம் செய்வது பற்றி, ஆனால் இவ்வளவு விஷயங்கள் அதில் இருக்கிறது என்று எல்லோரும் தெரிந்து கொள்வது நல்லது. இரத்த தானம் நல்ல தானம்தான். பிறர் உயிருக்கு இது ஆபத்து இல்லாமல் ஆபத்திலிருந்து நாம் அவரை காப்பாற்ற முடியும். சாதாரணமாக இரத்த தானம் செய்யும் பொழுது ஒரு பாட்டில் சுமார் 200 மில்லி லிட்டர், அதுபோல் 5 பாட்டில் கொடுக்க வேண்டியிருக்கும். எப்பொழுது என்றால் அவர் ஏதாவது விபத்தில் விழுந்து அவர் உடலில் இருக்கக்கூடிய இரத்தம் எல்லாமே முழுவதும் அல்ல, கொஞ்சம் இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு இரத்தம் தானமாக கொடுத்தால் அவர் உயிர் பிழைத்து விடுவார். ஒரு நல்ல சேவை தான் அது. ஆனால் அதுபோல சில கட்டுப்பாடுகளும் இருக்கிறது. அதனால்தான் இந்த பதிவையே நான் பதிவிடுகிறேன். B negative, rarest group, rare group. எனவே நண்பர்களே, இந்த பதிவை பார்ப்பவர்கள் நீங்கள் உங்களுடைய இரத்த வகை என்ன, அது ரேர் குரூப்பா அல்லது இந்த ஓ பாசிட்டிவ், எல்லாருக்கும் கிடைக்கும் ஓ பாசிட்டிவ். அதுபோல் அந்த பாசிட்டிவ் குரூப் பலருக்கு ஒத்து போகும், சிலருக்கு ஒத்து போகாது. அந்த வகையில் இந்த B negative ஒத்து போவது மிக மிக கடினம். எனவே நீங்கள் அந்த வகுப்பை, அந்த குரூப் சேர்ந்தவராக இருந்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் பெரியார் நகரில் தான் 70 அடி சாலை நடைபயிற்சிக்காக வந்தேன். நேற்று வரவில்லை, இன்று தான் வந்தேன். ஆதலினால் இந்த காணொலியை ஏற்படுத்தி என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிட இன்று இரவு செய்வேன். எனவே எனக்கு நல்ல ஆதரவு தருகின்ற நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.